திண்டுக்கல் நான்காவது வட்ட பகுதியான ராமநாதபுரம் பகுதியில் நாலாவது வட்ட செயலாளர் ரஜினிராஜா தலைமையில் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திற்கு அப்பகுதி மக்கள் வாக்கு சேகரித்து சென்றனர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. அதற்கான பல்வேறு கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திண்டுக்கல் திமுகவினுடைய இந்தியா கூட்டணியின் திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் சச்சிதானந்தத்துக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கும் விதமாக ராமநாதபுரம் நான்காவது வட்ட பகுதியான வட்ட செயலாளர் ரஜினி ராஜா தலைமையில் ஏராளமான கட்சி பிரமுகர்கள் அப்பகுதியில் உள்ள அனைத்து தெருக்களுக்கும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீட்டிலும் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் செய்த சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களும் வழங்கி வந்தனர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் சிவசாமி, பிரதிநிதிகள் திராவிடச் செல்வன், துரைப்பாண்டி, சேகர், குமரேசன் மற்றும் பொருளாளர் செந்தில்குமார், இளைஞரணி ராம் பிரகாஷ், பாலாஜி, மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜெயகீதன், மாநகர மகளிரணி துணைத் தலைவர் அழகு மீனா, மகளிரணி அன்னபூரணி, பிரேமா, ஸ்ரீதேவி, விஜயலட்சுமி, கனகரத்தினம், பிரியா, பத்மபிரியா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தங்கராஜ், கண்ணன், மோகன், கருணாநிதி, சிக்கந்தர் பாட்சா, சங்கர் உட்பட ஏராளமானோர் இந்த வாக்கு சேகரிப்பில் கலந்து கொண்டனர்.
போடுங்கம்மா ஓட்டு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஏழைகள் சின்னம், ஏழைகள் சின்னம், பாட்டாளியின் சின்னம், பாட்டாளியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். போடுங்கம்மா ஓட்டு.